அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். என்னுடைய சேனல் ஆனந்த வாழ்வியல். என்னுடைய ஃபோன் நம்பர் 9994577500. எனது ஊர் சிவகாசி. சோதிடம் மருத்துவம் எனது தொழில். சோதிடத்தில் அனைத்தும் உச்சி முதல் உள்ளங்கால் வரை அத்தனையும் உண்டு. சோதிடம் எழுதுவது, பலன் பார்த்து சொல்வது, திருமண பொருத்தம், மறுமணம் செய்தல், உயில் எழுதுதல், சகோதர கூட்டு, பாகப்பிரிவினை, சொத்து வில்லங்கம், அது மாதிரி கம்பெனிகளில் பேர் வைத்தல், பேர் சூட்டி கொடுத்தல், அதிர்ஷ்ட விஞ்ஞானம் சொல்லுவாங்க. நிறைய ப்ராடக்ட் தயார் பண்ணுதல், பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுதல், நிறைய முன்னேற்றங்களை காணுதல், பார்ட்னர்ஷிப் பிரிதல், தனிநபர் ஸ்தாபனம் எல்லாமே உண்டு. சோதிடத்தில் அனைத்தும் உண்டு. வைத்தியம், இது இயற்கை உணவு வைத்தியம், உணவு வைத்தியம், மருந்து, மாத்திரை, சூரணம், லேகியம், பவுடர் எதுவும் கொடுப்பதில்லை. என் வைத்தியம் உண்கிற உணவு மட்டுமே மருந்து. ஏனென்று சொன்னால் உணவு தான் நோய் கொடுக்கிறது. இது இரண்டும் தொழிலாக செய்கிறேன். நேரடியாகவும் உண்டு, ஆன்லைன்லேயும் உண்டு. இப்பொழுது நாம் கிரகங்கள் கொடுக்கும் கொடுப்பினைகள், யோகங்களை சோதிடம் சொல்லும் ரகசியங்கள் தலைப்பில் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு மேச லக்கணத்துக்கு செவ்வாயும் சந்திரனும் சேர்க்கை எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசியாக அது எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். முதல் மேசலக்கணம், அதன் அதிபதி செவ்வாய், செவ்வாய் ஒன்றில் இருக்கிறார். 4 கூடைய கடகராசியின் அதிபதி சந்திரன் செவ்வாயில் இருக்கிறார். அப்போ சந்திரனும் செவ்வாயும் ஒன்றில் இருக்கிறார்கள், லக்கணத்தில் இருக்கிறார்கள். சந்திரன் சுகஸ்தானம், உண்டு உறங்கி நாம் ஓடி விளையாடிய இடம். அது தாயின் கருவறையிலிருந்து நாம் பிறந்து வந்ததினாலே அதுவும் ஒரு சுகஸ்தானம். எனவே 4ஆம் வீடு தாயையும் குறிக்கும். அப்போ தனையனும் தாயும் சேர்ந்து இருக்கிற ஒரு சேர்க்கை என்று இதை கருதலாம். வீடு, வாகனம், கன்வையன்ஸு, கன்வீனியன்ஸு, இதை எல்லாமே சொல்லக்கூடிய இடம் 4ஆம் இடம். செவ்வாய் அதற்குரிய காரகன். செவ்வாய் வீடு, நிலம், புலன் எல்லாத்துக்கும் காரகன். ஸோ இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்திருப்பது மிக மிக பெரிய ராஜயோகம். சந்திர காவியம், சாதக அலங்காரம், நந்தி வாக்கியம் எல்லாமே இந்த சந்திரன் சேர்க்கையை, செவ்வாய் சந்திரன் சேர்க்கையை ஒரு பெரிய ராஜயோகமாகவே கூறுகின்றன.
கேந்திர ஸ்தானம்னு உண்டு. 1 4 7 10 லக்னத்திலிருந்து 1 4 7 10 ஆகிய கேந்திர ஸ்தானங்கள் இவைகள் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகம், பழம் பொருந்திய ராஜயோகம். வீரம் விவேகம் இருக்கும், நினைத்ததை சாதிப்பார்கள். இவர்கள் இருக்கும் இடம் மரங்கள், கார்டனிங் இருக்கும், நீர்நிலைகள் இருக்கும், கடல் நீர், ஓடை, வாய்க்கால் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்லையார் இருக்கும், நீர் சார்ந்த இடமாக இருக்கும் இவர்கள் வாழும் இடம். ஏன்? சந்திரன் நீருக்குரிய காரகன். இவர்கள் எளிதில் ஒரு மொழியை கற்றுக்கொள்வார்கள். சந்திரன் மேசலக்கணத்திலேயே இருந்து செவ்வாயோடு இருப்பது பாவக்கிரகங்களுடைய எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்தால் பாரம்பரியான குடும்பம், அமைதியான வீடு, சௌரியங்களோடு இருப்பார்கள். 4 வயதிலே 10 வயதினுடைய அறிவு முதிர்ச்சி தெரியும். இவர்களுக்கு ரியல் எஸ்டேட்டு கொண்டாட்டம்தான். வீடு நிலம் வாங்கி விற்கிற ரியல் எஸ்டேட்டு அமோகமாக துட்ட கொட்டும். செவ்வாய் சந்திரன் மேச லக்கணத்தில் சேர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகம். புற்றுநோய் மருத்துவராக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேச லக்கணத்துக்கு 2ஆம் இடம் ரிஷபம், அது சுக்கிரனுடைய வீடு. கார்த்திகை ரோஹிணி மிருகசீட நட்சத்திரம் இருக்கிற வீடு. அந்த வீட்டில் ரிஷபத்தில் சந்திரனும் சுக்கிரனும் இது சந்திரனும் செவ்வாயும் இருந்தால், ஏற்கனவே சந்திரனுக்கு உச்ச வீடு ரிஷபம், சந்திரன் உச்சம் பெறுகிறார். செவ்வாய்க்கு சுக்கிரனை பிடிக்கும். ஆக செவ்வாய்க்கு நட்பு வீடு, சந்திரனுக்கு உச்ச வீடு. இந்த சாதகருக்கு தாய் ஒரு புண்ணிய ஆத்மாவாக இருப்பார். சிலருக்கு தாயார் ஒரு புண்ணிய ஆத்மாவாக இருப்பார்கள். அது இந்த சேர்க்கையினால் உண்டு. இவர்கள் பணம் கொடுப்பார்கள், கொடுத்து ஏமாறவும் செய்வார்கள். மற்றவர்களை புரிந்து கொள்ள முடியாமல் திணறுவார்கள். கண் சம்பந்தமான நோய்கள் வருவதற்கு உண்டு. இவர்கள் கண் மருத்துவராகவும் வரலாம். தந்தை செய்யும் தொழிலை இவர்கள் செய்தால் விசேஷம்.
சிலருக்கு தந்தை தொழிலெலாம் ஒத்து வராது. ஆனால் இவர்களுக்கு தந்தை செய்த தொழிலை தொடர்ந்தால் அப்போ குலத்தொழில் மாதிரி ஆயிரும், வெற்றி கிட்டும். படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காது. புனர்பூச நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய கவிஞர், எழுத்தாளர், கட்டுரைகள் எழுத்தாளர், கவிஞர், போயட், வாலி, கண்ணதாசன் மாதிரி பெரிய கவிஞர் என்று போற்றப்படுவார்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தார். இளைய சகோதரருக்காக ஏதாவது ஒரு தியாகத்தை செய்து கொண்டிருப்பார்கள். சொந்த புத்தியை உபயோகிப்பார்கள். படித்த படிப்பு ஒன்றாக இருக்கும், அதையும் மீறி சப்ஜெக்டை மீறியும் சிறந்த அறிவு கொண்டு எழுதுவார்கள். இவர்கள் பதிலை பார்த்தாலே இவர்கள் சப்ஜெக்டை தாண்டி திறம்பட எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்லும் அளவுக்கு அறிவு தேர்மையும் படிப்பு தேர்மையும் உண்டு. கடகராசி, இது சந்திரனின் வீடு, சொந்த வீடு. புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இருக்கக்கூடிய இடம். அந்த வீட்டில் ஒன்று கூடிய செவ்வாயும் நாலு கூடிய சந்திரனும் சேர்ந்து இருந்தால் அவசரம் இருக்கும், எதிலையும் ஸ்பீடு இருக்கும். ஏன்னா சந்திரன் வேகம், ரொம்ப ஸ்பீடாக இருப்பார்கள். நாட்டியத்துறை, திரைப்படத்துறை, வசனகர்த்தா, சமையல் கலை, ஆடை ஆவணங்கள், ஹோட்டல், மெஸ்ஸு, ரெஸ்டாரண்ட்டு எல்லாம் நன்றாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பிரமாதமாக இருக்கும். சிம்மராசி, சூரியனுடைய வீடு, சந்திரனும் செவ்வாயும், செவ்வாயும் சந்திரனும் சூரியனுக்கு நண்பர்களே. அது பகை சேத்திரம் அல்ல. இவர்கள் தாய் வழி குலதெய்வத்தை அதிகமாக விரும்புவார்கள். அதை கும்பிடுகின்ற பொழுது இவர்களுக்கு அதிக நல்லதும் வெற்றியும் கிடைக்கும். பெண் குழந்தையாக இருந்தால் இவர்களுக்கு அதிர்ஷ்டம். பெண் குழந்தை பிறந்தாலும் இவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கும். கன்னி ராசியில் செவ்வாயும் சந்திரனும், அதாவது ஒன்று கூடிய செவ்வாய் நாலு கூடிய சந்திரன் ஆறாம் வீட்டில் இருந்தால் ரண ரிண சத்துரு. உத்தரம் சித்திரை, உத்தரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரம் கொண்ட வீடு. இவர்கள் வெளிநாடு வெளி மாநிலத்தில் தொழில் செய்து வாழ வாய்ப்புகள் உண்டு. மெரைன் இன்ஜினியரிங், கப்பல் இன்ஜினியரிங் பாங்க, மெரைன் கப்பல் சார்ந்த இன்ஜினியரிங் படிப்பு இவர்களுக்கு படிக்கலாம். தாயை விட்டு இவர்கள் பிரிந்து இருக்க வேண்டியிருக்கும்.
துலாம் வீடு, ஏழாம் வீடு, சந்திரனும் செவ்வாயும் சேர்த்து துலாம் வீட்டில் இருந்தால் இவர்கள் ஏழாம் பார்வையாக செவ்வாயும் சந்திரனும் மேசத்தை பார்ப்பார்கள், அதாவது லக்கணத்தை பார்ப்பார்கள். இவர்களுக்கு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்ற சொல்லுக்கேற்ப, அந்த சுழலைக்கு ஏற்ப, அந்த வாக்கியத்துக்கேற்ப நல்ல மனைவி அமைவார்கள். நல்ல வாரிசுகள் இருக்கும். சொந்தத்தில் தாய் வழி தாய்மாமன் வழியில் சொந்தத்தில் திருமணம் செய்திருப்பார்கள். கூட்டுத் தொழில் இவர்களுக்கு உதவும். சிலருக்கு பார்ட்னர்ஷிப் உதவாது, ஆனால் இவர்களுக்கு கூட்டுத் தொழில் நன்றாக இருக்கும். தாயை இழக்க வேண்டிய காலம் இருக்கலாம். தந்தை தாயை இழந்த பிறகு மறுமணமும் செய்யலாம். மூத்த சகோதரியால் ஒரு குழப்பு திருமணம் நடந்து, குழப்பமான திருமணம் நடந்து இளைய சகோதரிக்கு திருமணம் நடக்காமலும் இந்த ஜாதகர் தானே சமைத்து உண்ண வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டிருக்கலாம். ஆணாக இருந்தால் மூல நோயும், பெண்ணாக இருந்தால் கர்ப்பப்பை நோயும் ஏற்படுவதற்கு காரணம் உண்டு. இந்த ஜாதகர் பூமிக்கடியில் ஓடும் நீரோட்டம், இந்த டிவைனர்னு சொல்லுவாங்க, இந்த வேப்பங்குச்சியை வச்சு அப்படியே நிலத்து ஊர் விட்டு காட்டுவார்கள். சிலர் இப்போ மிஷின் வச்சே காட்டுறாங்க. ஸோ நீரோட்டம் காட்டுவதில் இவர்கள் நிபுணராக ஆகலாம். தனுசு ராசியில் சந்திரனும் செவ்வாயும், அது குரு பகவானிடம், மூலம் பூராடம் உத்திராடம் அதனுடைய நட்சத்திரங்கள். இவர்கள் உப்பளம் பழைய வீட்டை பிரித்து அதில் உள்ள மரங்களை விற்றல், மெடிக்கல் ஷாப் வைத்து நடத்தினால் நல்ல லாபம் கிடைக்கும். ஆயுதங்களை எப்பொழுதும் இதை கையில் வைத்திருக்கக்கூடாது. ஏனென்றால் தனுசு ராசி வில்லை குறிக்கும். வில் என்பது ஒரு ஆயுதம். எனவே இவர்கள் கத்தி, கப்பட்டா, கழுது, குதிரை ஆயுதங்களை கையில் வைத்திருக்காமல் இருப்பது நன்று. மகர ராசி 10ஆம் வீட்டில் செவ்வாய் உச்சமாகிறார். மகர ராசியில் திருவோணம் அங்கு இருக்கு நட்சத்திரம். ஸோ மகர ராசியில் திருவோண நட்சத்திரம், திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். ஸோ சந்திரன் மகரத்தில் திருவோணம் கால் பிடித்து செவ்வாய் உச்சம் பெற்ற அந்த ராசி மிக பெரிய யோகம். சாயப்பட்டறை, டெக்ஸ்டைல்ஸு, ஆர்கிடெக்ட் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். கும்பமான 11ஆம் ராசி சந்திரனும் செவ்வாயும் அமர்ந்திருந்தால் ஃபேன்சி குட்ஸ், அழகு சாதன பொருள்கள், நவநாகரிக பொருள்கள், தொழில்கள் தித்திக்கும். பொம்மைகள் தொழிற்சாலைகள் தொடங்கலாம். பொம்மைகள், விளையாட்டு பொருள்கள் செய்யும் தொழிற்சாலை நடத்தலாம். எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் திருப்தி இருக்காது. 12ஆம் இடம் சுகஸ்தானாதிபதியான சந்திரன் லக்கணாதிபதி செவ்வாயுடன் 12இல் இருந்தால் புகழ்ச்சிக்கு மயங்குவராக இருப்பார். பல திருப்புமுனைகள் ஏற்படும். சமஸ்கிருதம் படித்தால் இவர்களுக்கு எளிதாக தெரிந்துவிடும். இவர்கள் ஒரு சோதிட விற்பனராக இருப்பார்கள். சோதிடம் நன்றாக கற்றிருப்பார்கள். சோதிடம், நியூமாலஜி, நேமாலஜி, பொருணாலஜி, செம்மாலஜி இவைகள் போன்ற பல துறைகளில் படித்து நிபுணராகவும் இருக்கலாம். வெளிநாடுகளில் இருந்தால் தொழில் ரீதியாக இவர்கள் நிறைய சம்பாதிப்பார்கள். செவ்வாயும் சுக்கிரனுக்கும் பரிகாரமாக பலவீனமாக இருந்தால் எந்த கோயிலுக்கு செல்லலாம்? பெண்ணாடம்ங்கிற ஊர், அந்த ஊரில் அம்பாளுக்கு பேர் காதலி அம்மை, ஈசனுக்கு பேர் பிரளய காளேஸ்வரர், கொழுந்துநாதர் என்ற பேரும் உண்டு. இது இருக்கிற இடம் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே இத்திருத்தலம் உள்ளது, பெண்ணாடம். இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் சந்திரன் ப்ளஸ் செவ்வாயின் சேர்க்கையின் பலவீனங்கள் குறைந்து பலம் பெற்று வாழ்வீர்கள். எனது நம்பர் 9994577 500. தொழில் ரீதியாக என்னை அணுகலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.